எனக்கு இந்த மதத்தை வைத்து நான் அரசியல் பண்ணணும்னு நினைச்சா நான் என்ன பண்ணுவேன்? இதை எக்ஸ்போஸ் பண்றேங்கிற பேர்ல திருப்பதி தேவஸ்தானத்துக்கு தானே ஒரு பெரிய அசிங்கத்தை உருவாக்கி இருக்கீங்க.
எக்ஸ்போஸ் பண்றேன்ற பேர்ல.
காலங்காலமா நான் லட்டு பிடிக்கிறேன், லட்டை உருட்டுறேன்னு சொல்ற ஆட்கள் எல்லாமே பிராமணர்கள் தானே, வைஷ்ணவ பிராமணர்கள் தானே. உங்களுக்கு ஒரு நெய்யோட தரம் கூட தெரியலன்னா நீங்க என்ன நெய்யை சாப்பிட்டு வளர்ந்த கூட்டம்? உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு எத்தனையோ வைஷ்ணவ பிராமணர்கள் அவங்களுடைய இதுல மேனுபேக்சரிங் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே வந்துட்டு ஸ்வீட் மேனுபேக்சரிங், இந்த இந்த மாதிரி உணவு ஸ்நாக்ஸ் இதெல்லாமே அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம், ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்ககிட்ட அந்த சுவை இருக்கும், நாங்க வந்து அந்த சுத்தத்தை நாங்க பார்ப்போம் அப்படின்னு. ரொம்ப பிராங்கா கேட்கிறேன், நெய்யில சுத்தமான நெய்க்கும் கலப்பட நெய்க்கும் உங்களால வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. நெய்யை விலை கம்மியா ஒருத்தனால கொடுக்க முடிஞ்சதுனாவே டவுட் வந்துடும். ஏன்னா பாலோட ரேட்டுக்கும் இவங்க கொடுக்குற நெய்யோட ரேட்டுக்கும் ரொம்பலாம் வேரியேஷன் கிடைக்க முடியாது.
கம்ப்ளீட் ஆவாது. ம்.
அப்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு ஒருத்தர் நெய் கொடுக்குறான்னா அந்த நெய்யில ஏதோ ஒரு அடல்ட்ரேஷன் இருக்குங்கிறத ரொம்ப சுலபமா அந்த லட்டு பிடிக்கிறவனுக்கும் அந்த லட்டை அந்த பூந்தி செய்யறவனுக்கும் தெரியாம இருந்துருமா? அப்ப இது யார் மேல பலியாகுது? ஒட்டுமொத்த அந்த திருப்பதி தேவஸ்தான கூட்டத்துக்கு மேலேயே பலியாகுது. அப்ப தெரிஞ்சுதான் அது மாட்டுக்கொழுப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் நீங்க லட்டு பிடிச்சி கொடுத்துருக்கீங்க. இப்படிதான் வரும்.